புத்தாண்டு பலன் 2025ஆம் ஆண்டு சித்திரை மாதம் 14ஆம் தேதியிலிருந்து மேசந்துறக்கம் மீனம் வரைக்குமான 12 ராசிக்குமான பலன் எப்படி இருக்கும் என்பதை பார்க்கலாம். மேசராசி அன்பர்களுக்கு 2025ஆம் ஆண்டு மேசராசினருக்கு தொடக்கத்தில் சிறப்பாக இருந்தாலும் ஏப்ரல் மாதத்தில் ஏழரை சனி தொடங்கும். அதாவது மார்ச் மாதம் 29ஆம் தேதி 2025 ஏழரை சனி ஆரம்பிக்கின்றது. பல மாற்றங்கள் நிகழும், செலவுகள் அதிகரிக்கும், விரயஸ்தானமாக இருக்கும். ஏப்ரல் மற்றும் மே மாதங்களில் தொல்லைகள் அதிகரிக்கும். குடும்பத்தில் அமைதியற்ற சூழல் ஏற்படலாம். மேசராசி என்பர்களே, பணியிடத்தில் கசப்பான அனுபவங்கள் சந்திக்க வாய்ப்பு உள்ளது. மேசராசி என்பர்களுக்கு 14ஆம் தேதி சித்திரை மாதம் 2025 2026 4ஆம் மாதம் வரைக்குமான மேசம் துறக்கம் மீனம் வரைக்குமான ராசி 12 ராசியினருக்கும் என்னென்ன பலன்களை வழங்கப் போகின்ற என்பதை தொடர்ந்து பார்க்கலாம். பார்க்கறதுக்கு முன் இது வரைக்கும் வீடியோ கிளிக்கிற சப்போர்ட் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்க வெள்ளைக்கில் ஓல் வெள்ளைங்களை கிளிக் பண்ணுங்கள். இது Vasiragi Astrology YouTube channel. இதில் ஜாதகம் சம்மந்தம் உங்கள் லக்னத்திலேருந்து 12ஆம் இடம் வரைக்குமான கிரகங்கள் இருக்கும் கிரகங்கள் மற்றும் கிரகங்கள் இல்லாத இடத்துக்கான பலன், கிரகங்கள் இருந்த அதுக்கான பலன், என்னென்ன பலன்கள் மற்றும் உங்களுக்கான 2 கிரகம் 3 கிரகம் இருக்கிற பலன், தோஷங்கள், செவ்வாய் தோஷம், ராகு தோஷம், பிரமகத்தி தோஷம், பிள்ளைகள் இல்லாத தோஷம், குழந்தை சகல விதமான தோஷங்கள் பற்றியும் மற்றும் தோஷம் இருக்குன்னு நீங்கள் செஞ்சு கொண்டு செவ்வாய் தோஷம், ராகு தோஷம், சில இடங்கள் இந்த சில கிரகங்கள் இந்த தோஷம் இல்லை என்பது மற்றும் நீசக்கிரகம் நீசபங்க ராஜயோகம், சிலருக்கு நீசபங்க ராஜயோகமே ஏற்படாது. அரசு வேலையா தனியார் வேலையா வேலை இல்லாத ஜாதகமா, உங்களின் திருமணம், இரண்டாம் திருமணம், குழந்தை பாக்கியம் சகலவற்றையும் ஜாதகத்தில் கணிச்சு எழுதி காட்டி விளங்கப்படுத்தி நான் பலன் சொல்லி போட்டுக்கிறேன். இது எல்லாம் Vasiragi Astrology யூடியூப் சேனலில் இந்த சேனலில் பிளேலிஸ்டில் இருக்குது, போய் பார்த்துக்கொள்ளுங்கள். அது மட்டுமல்ல ராசி நட்சத்திரங்களுக்கான பலன்கள், வாழ்க்கை ரகசியம், நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியம் கட்டாயமாக பார்க்கணும். அதில் உங்களுக்கான திசை பலன் சொல்லிக்கணும். யோக திசையாக இருந்துட்டால் உங்களுக்கு நல்லதுதான். யோக திசை மற்றும் அந்த நட்சத்திரத்தின் வாழ்க்கை உங்களின் வாழ்க்கையில் நடக்கிற அனைத்தையும் சொல்லிக்கிறேன். தொழில், குடும்பம், பொருளாதாரம் எல்லாத்தையும் சொல்லிக்கிறேன். விரிவாக வடிவாக தெளிவாக சொல்லிக்கிறேன். இந்த Vasiragi Astrology சேனல் பிளேலிஸ்டில் இருக்கு நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியம். ஆனால் ஒன்று மட்டும் சொல்லல, நட்சத்திர திசை யோகமா இல்லையான்றதான் சொல்லிக்கிறேன். பிறப்புல இருந்து இறப்பு கிடையில அந்த திசை இருக்கும் வீட்டு அதிபதி எங்கே இருக்கணுன்றதை பற்றி மற்ற இன்னொரு சேனலான வசிரஜி கைரேகன் ஜோதிடம் சேனலில் நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தை சொல்லிக்கிறேன். அதில் சொல்லாத இதுலையும் இதில் சொல்லாத அதுலையும் சொல்லிக்கிறேன். ஆகவே ரெண்டு நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தை நீங்கள் பார்த்து கொண்டால் உங்களுக்கு முழுமையாக கிளியர் ஆயிடும். சரி, அதில் கைரேகை சம்பந்தமாக ஜாதகத்தை வைத்து எப்படி சொல்லலாம், அதை போல் கைரேகை வச்சு சொல்லிக்கிறேன். சரி, தொடர்ந்து பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் அதில் 6 வருட புத்தாண்டு பலன் எல்லாம் சொல்லி போட்டுக்கிறேன். இதில் ராசி ஜனவரி தொடக்கம் டிசம்பர் வரைக்குமான 12 ராசிக்கான பலன், குரு பெயர்ச்சி பலன், சனி பெயர்ச்சி பலன் மற்றும் ராகுகேது பெயர்ச்சி பலன் மற்றும் தமிழ் புத்தாண்டு பலன் இப்போ சொல்லி கொண்டிருக்கிறேன். தொடர்ந்து அதாவது 12 ராசிக்கும் உண்டா சொல்கிறேன். தனித்தனியாக பார்க்க விரும்பினேன். இந்த மற்ற நான் வசிரஜி கைரேயும் சொல்கிறேன்னு சொன்னால் பாருங்க, இதில் ஒரே அடியாக சொல்லி போடுறேன் 12 ராசிக்கும். சரி, 2025ஆம் ஆண்டு மேசராசி என்பவர்களுக்கான பலனை பார்க்குறோம். தொடர்ந்து ரிஷபம் அன்று போய் மீனம் வரைக்கும் 12 ராசிக்கும் பார்க்கலாம். வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற வெள்ளைக்குள்ள ஓல் வெள்ளைங்களை கிளிக் பண்ணுங்கள். எந்த இமெயில் அட்ரஸ் மூலம் கிளிக் பண்ணால் அந்த இமெயில் அட்ரஸுக்கு நான் போடுற அனைத்து வீடியோவும் வரும். இந்த வீடியோவில் இருக்கிற கொமாண்ட் மூலம் ஒரு கேள்வி தெளிவான கேள்விக்கு பதில் கிடைக்கும். அதாவது ஜாதகம் சம்மந்தமாக பரிகாரம் சம்மந்தமாக எழுதி கேட்கலாம். உங்களுக்கான பலனை பார்க்கலாம். மேசராசி என்பவர்களுக்கு தொடர்ந்து உங்களின் குடும்பத்தில் அமைதியற்ற சூழல் ஏற்படலாம். கருத்து வேறுபாடுகள், பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகளை கொடுக்கலாம். பணியிடத்தில் கசப்பான அனுபவங்களை சந்திக்க வாய்ப்புள்ளது. மேசராசி என்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. சில பேருக்கு விருப்பமில்லாத இடமாற்றம் கூட கிடைக்கலாம். ஆண்டின் பிற்பகுதியில் சாதகமான பலன்கள் இது கிடைக்கும். அதாவது 2026ஆம் ஆண்டு ஜனவரியிலிருந்து ஏப்ரல் வரை இடையில் ஆன்மீகத்தில் ஆர்வம் அதிகரிக்கும் மேசராசி என்பவர்களே. அடுத்தது ரிஷபம். ரிஷபராசிக்காரர்களுக்கு 2025ஆம் ஆண்டு தமிழ் புத்தாண்டு ஆனது வழமையாகவே ரிஷபராசிக்கு ஜனவரியிலிருந்து 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு நல்ல பலன்களாகத்தான் இருக்கும். ஆனால் உங்களுக்கு ரிஷபராசிக்காரர்கள் தமிழ் புத்தாண்டு 14ஆம் தேதி 2025 2026 4ஆம் மாதம் வரைக்கும் பல விதமான நன்மைகள் கிடைக்கக்கூடியதாக அமையும். ராஜயோகமான ராசி ரிஷபராசி ஆகும். இது பொது பலன். உங்கள் ஜாதகத்திற்கு திசை இருக்கும் வீட்டதிபதி மற்றும் கிரகங்களை பொறுத்து பலன் மாறுபடலாம். கோச்சாரத்தின் பொறுத்து பலன் மாறுபடும். ஆகவே நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தை அனைவரும் பார்த்துக் கொள்ளுங்கள். அது மட்டும் இல்லாமல் குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடும் செய்து கொள்ளுங்கள். நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தில் நீங்கள் கூற வேண்டிய ஒன்று ரெண்டு வரி மந்திரம், வழிபட வேண்டிய கடவுள், தொழில், குடும்பம், பொருளாதாரம் எல்லாம் சொல்லிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் பிறப்பிலிருந்து இறப்பு கிடைக்கலாம் திசை பலனா சொல்லிக்கிறேன். திசை இருக்கும் வீட்டதிபதி எப்படி இருந்தால் நல்லா வந்ததெல்லாம் என்ன மற்ற நான் வசிரஜி கைரேன்னு சொல்ல நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தை சொல்லிக்கிறேன். ஆகவே ரெண்டுலேயும் நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தை பார்க்குறதோட அதில் போனால் நீங்கள் கைரேகைகள், குறியீடுகள், புள்ளிகள், அதிர்ஷ்டம் தருவது, துரதிர்ஷ்டம் தருவது, அரச வேலையா தனியார் வேலையான்னு கைரேகைகள், குறியீடுகள், புள்ளிகளை வச்சு சொல்லிக்கிறோம். கோடீஸ்வர யோகமா இல்லையா மற்றும் உங்களுக்கு திருமண வாழ்க்கை எல்லாத்தையும் அதில் வச்சு சொல்லிக்கிறோம். அதை போல இதில் ஜாதகத்தை வச்சு சொல்லிக்கிறேன். சரி, தொடர்ந்து பாருங்கள். இது Vasiragi Astrology YouTube channel. ரிஷபராசி என்பவர்களுக்கு 2025ஆம் ஆண்டு பலவிதத்தில் நன்மைகள் கிடைக்கக்கூடியதாக அமையும். தொழில் வேலை தொடர்பாக போராட்டமான சூழல் இருந்தாலும் வெற்றி கிடைக்கும். கடின உழைப்பிற்கான பலன் கிடைக்கும் ரிஷபராசி என்பவர்களே. உங்களுக்கு மாணவர்கள் கல்வியில் முன்னேற்றம் ஏற்படும் மற்றும் குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். சுற்றுலா மேற்கொள்வீர்கள். சகல ரீதியிலும் சந்தோஷமான காலமாகவும் போராட்டமான சூழல் இருந்தாலும் வெற்றி கிடைக்கும். நீங்கள் எதிலும் முயற்சி செய்தீர்கள் என்றால் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் ரிஷப ராசி என்பர்களே. கடின உழைப்பிற்கான பலன் கிடைக்கும் ரிஷபராசி என்பர்களே. அடுத்தது மிதுனம். மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் கலவையான பலன்கள் கிடைக்கும். அதாவது சித்திரை வருட தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு மிதுன ராசி என்பவர்களுக்கு ஏற்ற இறக்கமான காலமாக இருக்கும். சில நேரங்களில் மகிழ்ச்சியும் சில நேரங்களில் பிரச்சனைகளும் வரக்கூடும். துன்பங்களும் இன்பங்களும் மாறி மாறி வரும் மிதுன ராசி என்பவர்களே. பண விஷயங்களில் கவனம் தேவை. பணம் கொடுக்கும் போதும் வாங்கும் போதும் கவனமாக இருங்க. வாங்கிவிட்டு கொடுக்க இயலாத நிலைமை, கொடுத்து விட்டு வாங்க இயலாத நிலைமையும் ஏற்படுவதில் கொண்டு போகும்போதும் வீட்டில் வைத்திருக்கும் போதும் களவு கூட போகலாம். ஆகவே மிதுன ராசி என்பவர்களில் மொத்தத்தில் குடும்பத்தில் பிரச்சனை வரும், சந்தோஷமும் வரும். அதே போல தொழில் செய்யும் இடத்திலும் உங்களுக்கு மாறி மாறித்தான் இருக்கும். ரெண்டும் கலந்ததாக இருக்கும். உங்களுக்கு பிடிக்காத இடமாற்றங்களும் ஏற்படும். நீங்கள் எதிர்பார்க்காத நேரத்தில் நீங்கள் இன்று சந்தோஷமா நிம்மதியா இருக்கலாம்னு நினைக்கும் போது பிரச்சனை வரும். நிம்மதியா பிரச்சனையாக இருக்கின்றது நினைக்கும் போது நீ பிரச்சனை நினைக்கும் போது சந்தோஷம் வரும். அவ்வாறாக மாறி மாறி நடக்கும் மிதுன ராசி அன்பர்களே. உங்களுக்கான பலன் கலவையான பலனா ஏற்ற இறக்கமான பலனாக அமைய போகின்றது. அடுத்தது கடகம். கடகராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் கவனமாக இருக்க வேண்டும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம். கடகராசி என்பவர்களே மிக மிக கவனம் எடுங்கள். உங்கள் உடல் ஆரோக்கியம் தேவையற்ற பொதி செய்யப்பட்ட உணவுகள் எதையும் உட்கொள்ளாதீர்கள். வீட்டில் சமைத்து உடனடி உணவுகளை உட்கொள்ளுங்கள். குடும்பத்தில் சில பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள், பிரச்சனைகள், பிரிவுகளை கொடுக்கும். மொத்தத்தில் கடகராசி என்பவர்கள் சகல ரீதியிலும் தொழில் செய்யும் இடத்திலும் சரி, பணம் கொடுக்கும் போதும் வாங்கும் போதும் சரி, எல்லாவற்றிலும் கவனமாக இருப்பதே தமிழ் புத்தாண்டுக்கு பிறகு கடகராசி என்பவர்கள் கவனமாக இருங்கள், இருப்பதே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அடுத்தது சிம்மம். இது ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக சொல்லி தமிழ் புத்தாண்டு போட்டுக்கிறேன், நியூ இயருக்கான பலன் போட்டுக்கிறேன் என்ற மற்ற சின்ன வசிரஜி கைரேகன் சொன்னாலும் விரிவாக வடிவாக சொல்லிக்கிறேன், போய் பாருங்கள். அது வந்து 6 வருட பலன் கூட சொல்லி போட்டுக்கிறேன், 2025 2030 வரைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஏழரை சனி நடக்கிற மேசராசி என்பவர்களுக்கு 7 வருட பலனும், அதாவது உங்களுக்கு ஏழரை சனி முடிகிற வரைக்கும் 2025 2032 வரைக்குமான பலனும், கும்பராசி மற்றும் மீனராசிக்கு 5 வருடமும், கும்பராசிக்கு 2.5 வருட பலனும் சொல்லிக்கலாம். அது மட்டும் சனி பேச்சு பலன், குரு பேச்சு பலன் தனித்தனியாக இந்த மற்ற சின்ன வசிரஜி கைரேகன் சொல்லிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஜனவரிலேருந்து டிசம்பர் வரைக்குமான புத்தாண்டு பலனில் உங்களுக்கான ராசி நட்சத்திரங்கள் எண்களுக்கான புத்தாண்டு பலன் சொல்லிக்கிறேன் என்ற மற்ற சின்ன வசிரஜி கைரேகன் ஜோதிடம் சேனல்ல. சரி, இதுல Vasiragi Astrology சேனல்ல ஜாதகம் சம்பந்தமா நீங்க அனைத்தையும் அறிந்து கொள்ளலாம்.
சரியோ, தொடர்ந்து பார்க்கலாம். எல்லாம் பிளேலிஸ்டில் சொல்லி வச்சிருக்கிறேன், சொல்லி வீடியோவை சொல்லி போட்டிருக்கிறேன், பயிற்சி வகுப்புகளும் போட்டிருக்கிறேன். இந்த சேனலில் நீங்கள் போய் பார்ப்பதன் மூலம் பயிற்சி உங்களுக்கு விளங்கி கொள்ளும் வீர்கள். சரி, தொடர்ந்து பார்க்குங்கள். அடுத்தது சிம்ம ராசி. சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் நல்ல ஆண்டாக இருக்கும். தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும், பண வரவு அதிகரிக்கும். ஆனால் எதிரி, சிறு சிறு உங்களுக்கு தெரியாத எதிரிகள், நீங்கள் நல்லவர்கள் என்று நினைத்து பலவர்கள் உங்களுக்கு எதிரியாக இருப்பார்கள். உங்கள் அருகில் எதிரிகள் இருப்பார். நீங்கள் எதிரியை நினைத்து விலக்கி வைத்திருப்பவர்கள் உங்களுக்கு நல்லது செய்பவர்களாக இருப்பார்கள். சிம்மராசி என்பவர்களை புரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு உங்கள் வாய்தான் எதிரியாக இருக்கும். முதலாவதாக நீங்கள் கவனமாக, மிக மிக கவனமாக கதைக்கும் போது இருந்தால் காணும். மற்றபடி உங்களுக்கு நல்ல யோகமான ஆண்டாக தமிழ் புத்தாண்டுக்கு பிறகு மாறும். ஏற்ற இறக்கமான கலவையான ஆண்டும் மற்றும் சந்தோஷமான குடும்ப நிலைமையும் மாற்றம் இடையில் கருத்துவடுகள் பிரச்சனைகள் வந்தாலும் மீண்டும் சந்தோஷம் ஏற்பட்டு பண வரவு வரும், செலவும் ஏற்படும் சிம்மராசி என்பர்களே. அடுத்தது கன்னிராசி. கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் சுமாரான ஆண்டாக இருக்கும். வேலை மற்றும் வியாபாரத்தில் கவனம் தேவை. பண விஷயங்களில் கவனம் தேவை. நீங்கள் ஒரு சவாலாக எடுத்துக்கொண்டால் கல்வியில் மட்டுமில்லை, தொழில் செய்யும் இடத்திலும் வேலை பளு அதிகரிக்கும் கன்னிராசி என்பர்களே. சவாலாக எடுத்து வெற்றி பெற கடினமாக முயற்சி செய்து படியுங்கள். சரியா? அப்போதான் வெற்றி பெறலாம். ஆகவே உங்களுக்கு ஏற்ற இறக்கமான பலனாகவும் கன்னிராசி என்பவர்களுக்கு இருக்கும். சரியா? உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மாணவர்கள் கல்வியில் முழு கவனத்தை செலுத்தி படியுங்கள். கல்வியில் தடைகள் ஏற்படும் கன்னிராசி அன்பர்களே. விடாமுயற்சியுடன் கல்வியை இடையில் நிறுத்திவிடாமல் படியுங்கள். தொழில் செய்யும் இடத்தில் கவனம் மற்றும் கடன் கொடுக்கும் போதும் பண விஷயத்தில் கவனம், கவனம், கவனம். குடும்பத்தில் பிரச்சனைகள் வரும், சண்டை சச்சரவுகளும் வரும், இடையில் சந்தோஷங்களும் வரும், மாறி மாறி நடைபெறும் கன்னிராசி என்பர்களே. அடுத்தது துலாம். துளாராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் நல்ல ஆண்டாக இருக்கும். பண வரவு அதிகரிக்கும், குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும், மாணவர்கள் கல்வியில் முன்னேற்றம் அடைவார்கள். மொத்தத்தில் குடும்ப சூழல் ஏற்படும், சுற்றுலா செல்லுவீர்கள், உடல் ஆரோக்கியம் மேம்படும். மொத்தத்தில் உற்சாகமான ஆண்டாக துளாராசி என்பவர்களுக்கு தமிழ் புத்தாண்டு அமையப் போகின்றது. துளாராசி என்பவர்கள் சகல ரீதியிலும் முன்னேற்றம் அடைவீர்கள். அடுத்தது விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் கலவையான பலனாக இருக்கும். சில நேரங்களில் மகிழ்ச்சியும் சில நேரங்களில் பிரச்சனைகளும் வரக்கூடும். எதிர்பாராத விதமாக பிரச்சனையும் எதிர்பாராத விதமாக மகிழ்ச்சியும் ஏற்படும். அதுவும் உங்களுக்கு சில பிரிவுகள் கூட ஏற்படலாம். பிள்ளைகளை பிரியும் நிலையும் சில விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஏற்படும். ஏனென்றால் உங்களுக்கு குரு பகவானால் பிள்ளைகளை பிரியும் நிலைமை ஏற்படும். மற்றும் நீங்கள் கவனமாக இருங்கள். உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம், மாணவர்கள் கல்வியில் கவனம், முயற்சி செய்து படியுங்கள், விடாமுயற்சியுடன் படியுங்கள். வேலை செய்யும் இடத்தில் நிதானத்துடன் செயல்படுங்கள். விருச்சிகராசி அன்பர்களே, உங்கள் பேச்சை கவனமாக கதையுங்கள். மற்றும் மற்றவர்களுடன் நடக்கும்போது யோசித்து நிதானித்து நடவுங்கள். எல்லாவற்றில் பிரச்சனையை சந்திப்பீர்கள். விருச்சிக ராசி அன்பர்கள் பண விஷயங்களில் கவனம் தேவை. அடுத்தது தனுசு. தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் நல்ல ஆண்டாக இருக்கும். தமிழ் புத்தாண்டானது தனுசு ராசிக்காரர்களுக்கு தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும், பண வரவு அதிகரிக்கும், குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். மொத்தத்தில் குதூகலமான ராஜயோகமான ஆண்டாக அமையும். சிறு சிறு பிரச்சனைகள் வந்து போகும். திருமண வாழ்க்கை சுமிச்சமாகும். கெட்டி மேளம் கெட்டும் ராசி தனுசு ராசி. இவர்களுக்கு கூடுதலாக விரைவில் திருமண பாக்கியம் நடைபெறும். உங்கள் இது பொதுப்பணம். உங்கள் ஜாதகத்தில் நடக்கும் திசை திசை இருக்கும் வீட்டதிபதி மற்றும் கிரகங்களை பொறுத்து கோச்சார பலனை பொறுத்து இப்பலன் மாறுபடும். அடுத்தது மகரம். மகர ராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் நல்ல ஆண்டாக இருக்கும். ஏழரை சனியிலிருந்து விடுபடுவீர்கள். ஆரோக்கியம் மேம்படும். ஏழரை சனி 29ஆம் தேதி மார்ச் மாதம் 2025உடன் உங்களை விட்டு சனி பகவான் விலகப் போகின்றார். மகர ராசி அன்பர்களே, உங்களுக்கு கூற்று ராகு கேது பேச்சு என்ன மாதிரி பலன் என்பதை அறிந்து கொள்ள பார்த்துக் கொள்ளுங்கள். பிளேலிஸ்டில் இருக்கின்றது. விரிவாக வடிவாக பார்க்கணும். என்ன மன்ற சொன்ன வாசிராஜி கைரேஞ்சு பாருங்கள். இது Vasiragi astrology YouTube channel. மகராசி அன்பர்களே, உங்களின் குடும்பத்தில் சந்தோஷம் நிரம்பும். பிள்ளைகளின் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்கள். கல்வி மற்றும் அவர்களின் ஆரோக்கியம் சம்பந்தமாக உங்கள் ஆரோக்கியம் மேம்படும். உங்கள் தொழில் மேம்படும். பண வரவு அதிகரிக்கும். கடகராசி மகர ராசி அன்பர்களே, மற்றும் உங்களுக்கு கடகராசி அன்பர்களும் சரி மகர ராசி அன்பர்களும் சரி சில விஷயங்களில் கவனமாக இருங்கள். உங்கள் பிள்ளைகள் விஷயத்தில் கவனமாக இருங்கள். இல்லையெனில் பிரச்சனைகளை எதிர்நோக்குவீர்கள். மகர ராசி மற்றும் கடகராசி என்பர்கள் பிள்ளைகள் கல்வியில் தடைகள் ஏற்படலாம் மற்றும் ஆரோக்கிய பிரச்சனைகள் ஏற்படலாம். சில பேர் பிள்ளைகளை பிரிய வேண்டிய நிலைமை கூட, சண்டை சச்சரவுகளை கூட எதிர்நோக்க வேண்டி வரும். அடுத்தது கும்பம். கும்பராசிக்காரர்களுக்கு 2025ஆம் ஆண்டு தமிழ் புத்தாண்டு நிம்மதியான ஆண்டாக இருக்கும். சனியின் தாக்கம் குறையும். அதாவது ஏழரை சனியின் கடைசி 2.5 வருடம் பாதச்சனி என்றாலும் உங்களுக்கு தாக்கம் குறைந்த பாதச்சனி.
பாதச்சனியின் தாக்கம் குறையும். ஆண்டின் பிற்பகுதியில் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். கும்பராசி என்பர்களே, உங்கள் குடும்பத்தில் இவ்வளவு காலமும் நீங்கள் பட்ட கஷ்டம், தொழில், பண, குடும்ப ரீதியான கஷ்டம் குறையும். குறைந்து ஆண்டின் பிற்பகுதியில் ஒரேடியான சாதகமான சூழல் ஏற்படும் உங்களுக்கு. கும்பராசி என்பவர்களுக்கு மாணவர்கள் கல்வியில் முயற்சி எடுத்து படிப்பார்கள். பிற்பகுதியில் வேகமாக முன்னேற்றம் காண்பார்கள். அடுத்தது மீனம். மீனராசிக்காரர்களுக்கு 2025ஆம் ஆண்டு சிக்கலாக தெரியலாம். பல சவால்களை எதிர்கொண்டால்தான் வெற்றி கிடைக்கும். ஜென்மச்சனி தொடங்க உள்ளது. எந்த செயல்களிலும் அதிக ரிஸ்க் எடுப்பதை தவிர்க்கவும் மீனராசி என்பவர்களே. கொஞ்சம் யோசித்து நிதானித்து நடவுங்கள், கதையுங்கள். உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ளுங்கள். மீனராசி மாணவர்கள் கல்வியில் கவனம் எடுங்கள். தடைகள் வந்து விட்டது, பிரச்சனை வந்து விட்டது, படிக்க முடியல என்று கல்வியை இடையில் நிறுத்தி விடாதீர்கள். முயற்சி செய்து படியுங்கள். உங்களுக்கு ஏழரை சனி இன்னும் 5 வருடங்கள் இருக்கின்றது. அதில் ஜென்மச்சனி 2.5 வருடம். 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதியிலிருந்து ஜென்மச்சனி ஆரம்பிக்கின்றது. விரயச்சனி முடியப் போகின்றது. இது 14ஆம் தேதி ஏப்ரல் மாதம் 2025 தமிழ் புத்தாண்டு பிறக்கின்றது. மீனராசிக்காரர்கள் பல சவால்கள், பல பிரச்சனைகளை எதிர்நோக்க தயாராக இருங்கள். உங்களுக்கான பரிகாரத்தை சனி பயிற்சி பலன், சனி பகவானுக்கான பரிகாரத்தை செய்து கொள்ளுங்கள். சனி பேச்சு பலனை ஏற்கனவே நான் போட்டுக்கிறேன். 6 ஆறாகவும் 6 ராசிக்கும் ஏற்கனவே சுருக்கமாக போட்டுக்கிறேன். அந்த பிளேலிஸ்ட்ல அனைத்தும் இருக்கின்றது. தனித்தனியாக சனி பேச்சு பலன் போட்டுக்கிறேன், போய் பார்த்துக் கொள்ளுங்கள். அது விளங்காட்டி இன்னும் மேலதிகமாக பார்க்க இந்த மற்ற சேனல் நான் வசிராஜி கைரேஞ்சோதன் சேனலில் பாருங்க. இது Vasiragi Astrology YouTube channel. இதில் வீடியோ கிளிக் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் வெள்ளைக்கில் ஓல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டன் சிவப்பு கலரில் இருக்கிறது.